வணக்கம். துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளதா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தைந்தாம் நாள், மகம் நட்சத்திரம், ஏகாதசி திதி, சித்த யோகம், தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். தனு துலா ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன், சனி, புதன், ராகு, சுக்கிரன். சுக்கிரன் ராசிக்கு அதிபதி உச்சம் பெற்றுள்ளார். சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்திற்கு வருவது யோகமான நேரம். நினைப்பதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நேரம் மிக விரைவில் நெருங்குகிறது. அடுத்த மாதம் குரு பெயர்ச்சி வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்க போகிறது. முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். எட்டாம் இடத்தில் குரு, அஷ்டம குரு. நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள். அதாவது நாம் கஷ்டப்படுறதுக்கு சில சமயம் நாமே காரணமாயிடுவோம். என் மனைவி கிட்ட சண்டை, ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்து நேர்ந்தது. நான் கொஞ்சம் பேசாமல் இருந்தால் அவங்களும் பேசாமல் அமைதியாக இருந்திருப்பாங்க. அவங்க பாட்டு அவங்க கத்திட்டு கம்முன்னு இருந்திருப்பாங்க. நான் கோவப்பட்ட போது அதை அவங்க கோச்சிக்கிட்டு விட்டு போயிட்டு விட்டு போயிட்டாங்க. என்னுடைய மேல் அதிகாரியிடம் எனக்கும் அவருக்கும் ஒரு அப்படியே ஒரு வேலை பலு, நிறைய டார்ச்சர் இருந்தது. நான் கொஞ்சம் அந்த இடத்துல அவஸ்தப்பட அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு சில சில பேர்கள் நடந்து விட்ட பிறகு, சில பிரச்சனைகள் வந்து விட்ட பிறகு நாம் யோசிப்போம். அது இயற்கை தான் எல்லாருக்குமே. அதனால் அமைதி, பொறுமை இதெல்லாம் வந்து நிறைய வெற்றிகளுக்கு அறிகுறி. துளராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான், செவ்வாய் பகவான், பத்தில் சந்திரனும் செவ்வாயும், செவ்வாயும் சனியும் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் சந்திரமங்கல யோகம் என்று சொல்வார்கள். வீடு, நிலம், வீடு கட்ட, நிலம் வாங்க, வீடு வாங்க அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு இது நல்ல நேரம். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. குரு பெயர்ச்சி எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கப் போகிறது. கடந்த ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலாக உங்கள் சுய ஜாதகப்படி, ஜாதகத்தில் நடக்கும் தசைப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசை நடக்கும். பிறக்கும்போது நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கீங்களோ பிறக்கிறீங்களோ அந்த நட்சத்திரத்தின் அதிபதி தான் திசையாக வருவார்.
இத்தனை மாதம் இத்தனை ஆண்டு காலம் இருப்பு மீ மீதம் என்று வரும். அதுலேருந்து கணக்கு போட்டால் உங்களுக்கு வந்து அதாவது சித்திர நட்சத்திரம்னா செவ்வாய் திசையில் பிறந்திருப்பாங்க. ராகு திசை யோகங்களை கொடுக்கும். ராகு திசையில் என் பையன் படிக்கலைன்னுவாங்க, உண்மைதான். குரு தசை, அதுக்கப்புறம் பார்த்தா விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் குரு தசை. குரு தசையில் அதாவது குரு துலா ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, மகர ராசி, இந்த ராசினியர்களுக்கு குரு தசை ஒரு படிப்பினை கற்றுக் கொடுக்கும், நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். அப்படியே வாழ்க்கையில் ஏறுற மாதிரி இருக்கும், திருப்பி இறங்கி விட்டுருவோம். எல்லாரோட சுயரூபத்தை காட்டுவார் குரு குரு பகவான். அந்த சமயத்தில் என்ன செய்யணும்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு கொண்டகடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணி அந்த மைனஸாக இருக்கக்கூடிய சக்தி ப்ளஸ் ஆகும். குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவை குரு நம்மளை பார்த்தா கோடி நன்மை. குரு அந்த குரு மறைஞ்சிருக்காரு இப்போ. அப்போ நம்ம போய் குரு பகவானை பார்க்க வேணும், நேரடியாக பார்க்க வேண்டும். பார்த்தால் அது நிறைய யோகங்களை கொடுக்கும். தராசு போன்று நேர்மையாக இருப்பீர்கள். நாணயத்தை காப்பாற்ற கடன் மேல் கடன் வாங்கி வட்டிக்கு மேலே வட்டி கட்டி தலைமறைவு வாழ்க்கை போல சில பேர் இருப்பாங்க. சில பேர்களுக்கு உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போயிருக்கும், அதெல்லாம் அடுத்த மாதம் கிளியர் ஆகும். சில பேருக்கு விபத்து ஆயிருக்கும், ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று போயிருக்கும் சில பேர்களுக்கு. சில பேருக்கு திருமண வாழ்க்கை கெட்டு போயிருக்கும். அதெல்லாம் அந்த நிலைமையெல்லாம் குருவோட பார்வை அடுத்த மாதம் வரப்போகிறது. ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானை, ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபட்டு வாருங்கள். அம்மா மண்டபத்தில் காவிரி ஆற்றில் தலைமுழுகினால் கடந்த கால கர்மாக்கள், எதிர்கால கர்மாக்கள் எல்லாமே கழியும். காவிரி ஆற்றுல தலைமுழுகுனா நிறைய நன்மைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திற்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது பாருங்க, தசா புத்தி. இன்னைக்கு பிறக்கிற குழந்தை ஒரு இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை வந்து எந்த நட்சத்திரத்தில் பிறக்குதோ அந்த நட்சத்திர தசை ஆரம்பமாகும். அந்த தசை ஆரம்பம் போது அந்த தசைக்குள்ளே போனால் என்ன புத்தியில் பிறந்திருக்குன்னு தெரியும். எப்படி ஒரு மனிதனோட ஆயுள் நூற்றி இருபது ஆண்டு காலம் ஜோதிட சாஸ்திர விதிப்படி அந்த நூற்றி இருபது ஆண்டு காலம் ஒன்பது கிரகங்கள் பங்கிட்டுக் கொள்கிறது. சித்திர நட்ச சித்திர நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தசையில் ஆரம்பம். செவ்வாய்க்கு அப்புறமா ராகு தசை, ராகு தசைக்கு அப்புறமா குரு தசை, குரு தசைக்கு அப்புறமா சனி தசை, சனி மகா சனி மகா தசைக்கு அடுத்த பிறகு புதன் தசை, புதன் தசைக்கு அப்புறமா கேது தசை, கேது தசைக்கு அப்புறமா சுக்கிர தசை, சுக்கிர தசைக்கு அப்புறமா சூரிய தசை, அதுக்கப்புறம் சந்திர தசை. இப்படி ஒன்பது கிரகங்களும் ஒன்பது தசைகளை இந்த ஒன்பது தசைகளாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் வரும். அப்போது உங்கள் லக்னத்திலிருந்து கணக்கிட்டு அந்தந்த கிரகங்கள் எங்கிருக்கிறது என்பதை கண்டு கொண்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காக இருக்கும், எந்த நேரத்திலும் சூப்பராக இருப்பாங்க. குரு தசை அவங்களுக்கு யோகமாக இருக்கும். குரு தனித்து நின்றால், குரு ஏழாம் இடத்தில் இருந்தால் குடும்ப வாழ்க்கையில், மனைவி கணவன் மனைவி வாழ்க்கையில் சிக்கல் வரும் அவங்களுக்கு. இப்போது குரு இரண்டாம் வீட்டில் பதினோராம் இடத்தில் இருந்தால் அந்த திசைகள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். பாதி கஷ்டத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்கள உச்சத்துக்கு கொண்டு போயிடும். ரொம்ப அதாவது கலை உணர்வு பெற்றவர்கள் நீங்கள். இயற்கையாக ஒரு எழுத்தாளராக, கவிஞனாக, டான்ஸ் மாஸ்டராக, ஆசிரியராக, என்னென்ன கலையெல்லாம் உலகத்தில் இருக்கோ அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்தவர்கள் நீங்கள். நீங்கள் இருக்கிற இடம் கலகலப்பாக சிரிப்பா சிரிப்பலை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். எந்த கஷ்டங்களையும் சமாளிக்கக்கூடிய தைரியசாலி. பெண்கள் இருந்தால் பெண்களை சுற்றி ஆண்கள் இருப்பார்கள், ஆண்கள் இருந்தால் ஆண்களை சுற்றி எப்போதும் பெண்கள் இருப்பாங்க. அவங்க பேசும்போதே ஒரு வசீகரமாக இருக்கும். துளாராசிரியர்கள் நேர்மையானவர்கள், எந்த நேரத்திலும் தர்மத்தை மீறாதவர்கள். அதனால்தான் அவங்களுக்கு தராசு. எல்லா ராசியிலும் கெட்டவங்க இருப்பாங்க, எல்லா ராசியிலும் நல்லவங்க இருப்பாங்க, அது வேறு. அது நீங்கள் பிறக்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானங்களில், ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள், ஒவ்வொரு செயல்பாடுகள், ஒவ்வொரு அறிவு அது இருக்கும். அதனால வந்து பொதுவாக சொல்லிவிட முடியாது. குரு துளாராசி நேர்மையானவர்கள். இப்போ நிறைய நல்ல மாற்றம், மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. அடுத்து இந்த குரு பார்வை பார்த்தீங்கன்னா ராசி மேலே குரு பார்வை, மூன்றாம் இடத்து மேலே குரு பார்வை, ஐந்தாம் இடத்துல குரு பார்வை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சம்பள உயர்வு, திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திரம் அதாவது பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லைன்னா குரு பகவானை வழிபட்டு அதுக்குண்டான மருத்துவ சிகிச்சை எடுத்துங்க, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். துலா ராசிக்கு இது வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நேரம். சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் தான் உச்சம் பெறுகிறார். சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபட உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். மந்தகாரகன் என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவர், தீர்க்க ஆயுளை கொடுக்கக்கூடியவர். சனீஸ்வர பகவானை வழிபட்டால், வழிபட்டு உங்கள் முயற்சியும் உங்களுடைய உழைப்பை பார்த்தால் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள்.
வழி தெரியாமல் தவித்திருக்கும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உங்களால் முடிந்த சின்ன வழி காட்டுங்க. அதெல்லாம் உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப நல்லது. வெயில் அதிகமாக இருக்குது, சன்ஸ்ட்ரோக்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி கூட நான் இருக்கிற பகுதியில் ஒரு நண்பர் இறந்து விட்டார். அந்த செய்தி அந்த அந்த செய்தி பதிவு செய்ய வேண்டும் என்றதுக்காக இந்த வீடியோ போட்டேன். நேற்று வெயிலில் போயிட்டு வந்திருக்காரு, செங்கல்பட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு. நைட்டு வீட்டுக்கு வந்து வந்து பார்த்தா ஃபிக்ஸ் பாரி வந்துடுச்சு. டாக்டர்கிட்ட போய் அட்மிட் பண்ணி பார்த்தாங்கன்னா சன்ஸ்ட்ரோக் வந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. இது உங்களுக்கெல்லாம் தெரிவிப்பதற்காக, வெயிலில் போகாதீங்க, நல்ல பழங்கள் இறைவன் வந்து இயற்கையாகவே ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு பழங்களை நமக்கு படைச்சிருக்காரு. அதனால் திராட்சை பழம், சாத்துக்குடி பழம், ஆரஞ்சு பழம், தர்பூசணி, இளநீர், மோர் போன்ற நீர் ஆகாரங்களை உட்கொள்ளுங்கள். தயவு செஞ்சு வெயில் நேரத்தில் வெளியே போகாதீங்க. நேரம் வந்து அதையும் சொல்லும். நாம் சில நேரத்தில் வந்து நமக்கு அறியாமல் வந்து சில கஷ்டங்கள் வந்துடும். கடன்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வரணும்னு தெரியாது, வரும்னு தெரியாது. ஆனால் மன உறுதி இருந்ததுன்னா, கடன் வாங்கக்கூடாது என்ற உறுதி இருந்தால் எந்த நேரத்துலையும் கடன் வராது. அதுக்கு ஒரு உதாரணமாக நான் என்ன என் வாழ்க்கையில் நடந்த சொல்லப்போ, நான் கடன் வாழ்க்கையில் வாங்க மாட்டேன். ஒரு நண்பர் வந்து என்னிடம் பணத்தை கொடுத்து, அவர் அவருடைய தொழில் நஷ்டமாயிடுச்சு, ஒரு இருபத்தஞ்சி லட்சம் என்கிட்ட பணத்தை கொடுத்து, நீ வச்சுக்கோ, ஏதாவது பண்ணு எனக்கு கொடு. கையெடுத்து கும்பிட்டு நான் கடன் வாங்க மாட்டேன். உடனே என் தம்பிக்கிட்ட சொல்லி, என்ன அவங்க அண்ணன் ரொம்ப திமிரு பிடிச்சவர் போல், பணத்தை கொடுத்தா வேணான்றாருன்னு. இல்லை அவர் கடன் வாங்க மாட்டாருன்னு அப்படி சொல்லி சில சமயம் வந்து அதை வந்து அவர் என் தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி கடன் அந்த பணத்தை வாங்கி வச்சு அதை பண்ணுறதான்னு சொல்லி வெளியே தங்கங்கள்லாம் வாங்கி கொடுத்து லாபத்தை சேர்த்து கொடுத்தேன். கடைசியில் ஒரு சின்ன ஒரு தேவைக்கு வரும் பொழுது அது சூழ்நிலையின் காரணம் காரணமாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அவர் தங்கமாக கொடுத்து வச்சுருந்தார். நல்லா கேட்டுங்க, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவங்கள் தான். அதை வந்து அனுபவித்தவங்க சொன்னால் அதை எடுத்துக்கணும். நான் அனுபவிச்சு தான் தெரிஞ்சுப்பேன்னா அதுதான் விதி, எதையும் மாற்ற முடியாது. அதனால் கடன் வந்து ரொம்ப யமனை போன்றது. ஒரு நூறு கிராம் கடன் தங்கம் வந்து ஒரு தேவைக்கு எடுத்துட்டு அது அப்படியே அதுக்குண்டான வட்டியை கொடுத்துருந்துட்டு திடீர்னு ஒரு அஞ்சாறு வருஷம் பொறுத்து அஞ்சாறு வருஷமும் வட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை டபுள் ஆகி அந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு லட்சம் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பதினெட்டு லட்சமாக நான் கொடுத்தேன்.
கடன் வந்து அது அப்படியே அவர் ஃப்ரெண்டை பார்க்கும்போது ஜாலியாக வாடா கடான்னு சொல்லி பேசுகிற ஒரு சூழ்நிலை போய் ஃப்ரெண்டை பார்த்தோன்னே ஒரு பய உணர்வு வந்துடும். ஏன் சொல்கிறேன்னா, அதுக்கப்புறமா நான் எனக்கு வாழ்க்கை இது நடந்து நான் இருபது வருஷமான்னு சொல்கிறேன். அப்புறமா இன்னி வரைக்கும் தண்ணி சாப்பாடு சாப்பிட்டாலும் தண்ணி சாப்பிடணும் தவிர கடன் வாங்கக்கூடாது. எப்படி வேணாலும் வாழலாம், தண்ணி சாப்பாடு சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வாழலாம். முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நல்ல உயரத்துக்கு வந்துடலாம், வெற்றி வந்துடலாம். எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பு இருக்கும், ஜாதகத்து மேலே வெறுப்பு இருக்கும், கடவுள் மேலே வெறுப்பு இருக்கும், சி அவங்க மேலேயும் அவங்களுக்கு வெறுப்பு இருக்கும். என்னடா இது மாதிரி இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ முயற்சி பண்ணுறோம், நம்ம அறிவுக்கு ஏற்ற நமக்கு நம்முடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு இருக்கலாம். ஆனால் நேரம் வரும், எல்லாத்துக்கும் நேரம் வரும். முயற்சிகள் செஞ்சு, ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டவங்களாம் இன்றைக்கி எத்தனையோ பேர் கோட்டீஸ்வரர்களாக இருக்காங்க, நம்ம பார்த்துருக்கிறேன். நல்லா இருந்தவங்களாம் கொடி கட்டி பறந்தவங்களாம் பாதிக்கப்பட்டதையும் நம்ம பார்க்கலாம். இதுதான் கிரக மாற்றங்கள் மூலமாக நடக்கக்கூடியது. கர்மா, நாம் செய்ய கர்மா வந்து நல்ல கர்மாவை யாருக்குமே ஒரு சொல்லாலும் செயலாலும் ஒரு பார்வையால் கூட ஒருத்தரை வந்து கேவலமாக பார்த்தோம்னா அது கூட கர்மா தான். ஏதோ ஒன்று ஒருத்தனுக்கு பணம் வருதுன்னா அதை வந்து நீ அவனுக்கு பணம் தர, அவன் திருப்பி கொடுப்பானான்ற ஒரு கேள்வி நீ கேட்டுட்டேன்னா அவன் கொடுக்குறவன் யோசனை பண்ணி கொடுக்க மாட்டான். அதுவும் கர்மா தான். அதனால் அடுத்தவங்க வாழ்க்கையில் பாதிப்பு பாதிப்பு வராத வண்ணம் ஒரு மனிதன் வாழ்ந்தால் அவனே உயர்ந்த மனிதன். துலா ராசினியர்கள் உன்னதமானவர்கள், நேர்மையானவர்கள், நல்லவர்கள். அதெல்லாம் மாறும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய சேர்த்து வைக்கக்கூடிய குரு பகவான் வந்து கொண்டிருக்கிறார். கிளம்பிட்டார், ராசியை விட்டு கிளம்பிட்டார். அடுத்து அந்த ரிஷபராசியிலிருந்து கிளம்பி ஒரு மாத காலம் ஆகும். அடுத்து மிதுன ராசிக்கு வந்து நேராக உங்கள் ராசியை பார்க்க போறார். முதல் பார்வை யோகமானது, குரு பார்வை யோகமானது. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். ஒரு நிலம் விற்கல கேஸ் இருக்கு, வழக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு உண்டாகும். வீடு விற்று நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போனீங்கன்னா அந்த நேரமும் உங்களுக்கு வரும், கிட்ட வரும். கடவுள் அருளால், விநாயகர் பெருமான் அருளால், முருகப்பெருமான் அருளால், அன்னை காளிகாம்பாள் அருளால், மகாலட்சுமி அருளால், மகாவிஷ்ணு அருளால், சிவபெருமான் அருளால், அல்லாஹ் அருளால், ஜீசஸ் அருளால் உலகத்தில் உள்ள அனைத்து துளராசிக்காரர்களுக்கும் நீங்கள் நினைத்த வாழ்க்கை அமையட்டும். நீங்கள் உங்கள் வேண்டுதல்கள் இறைவன் நிறைவேற்றி வைக்கட்டும். வாழ்க வாழ்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம், வாழ்க.